நான் இந்த பெரிய மாடை வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
நான் இது கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மார்க்கெட்ல எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகே.
திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுதுன்னா அங்க ஒரு மாடு எடுத்து கட்டியிருக்கீங்கன்னா அது சிந்தி டைப்பான மாடு, குட்டி மாடுங்கண்ணா. இது ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பு. இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனுங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தோன்னா கரை வந்து ஒரு 22 லிட்டர் சொல்லி கொடுக்குறேன்னா ஒரு 25 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ம்.
ஒரு 22 லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
கொம்பு டைப்பான மாடுங்கண்ணா.
இது வந்து எப்படிண்ணா ஒரிஜினல் பிரீடுங்களா எப்படிண்ணா?
இல்லை ஒரிஜினல் பிரீடுங்க, கொஞ்சம் கிராஸ் டைப்புங்கண்ணா.
கொஞ்சம் கிராஸ் டைப்.
கொஞ்சம் கிராஸ் டைப்புண்ணா, ரொம்ப கிராஸ்னு கொஞ்சம் கிராஸ் டைப்புங்க. கொம்பு டைப்பான மாடு அண்ணா.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகுண்ணா டைமு?
உங்களுக்கு ஒரு 10 நாள் டைம் இருக்குது.
10 நாள் அவ்வளோதான்.
மடி வச்சிருச்சிங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
மாடு நல்லா உடம்புல இருக்குது பாருங்க, நல்லா நைஸ் தோல்.
ஃபார்ம் டைப்புக்கா அது?
ஃபார்ம் டைப்ல வீட்டு தேவைக்கு தாங்க. அது ஒரு சிந்தி டைப்பான மாடு, ஒரு கொம்பு டைப்பான மாடு.
வீட்டு தேவைக்கு.
ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பு. இது மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்க.
ம்.
ஒயிட் மெஜாரிட்டி கூடுதலாக இருந்தாலும் ஃபேட் ஆஸ்னப் நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. நல்லா லென்த்தாக இருக்கு போல காம்பு.
நல்லா கறக்கிறதுக்குண்ணா. அந்த மாடு நல்லா லென்த்து காமுனா இந்த மாடு நல்லா லென்த்து காமுங்க.
ம் ம்
யாரு வேணாலும் கறந்துக்கலாங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு அரடிக்கு ஒரு அரடி கேப் இருக்குதுங்கண்ணா.
ம்.
நல்லா காம் நீட்டு பாருங்க, 3-4 இன்ச்சு வருது பாருங்க. நல்லா சடி கூச்செல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா ஃபுல் மடிங்க.
ஆ.
இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குன்னு நல்லா டைட்டாகி கண்ணு போட்டுருங்கண்ணா.
ஸோ மிஷினே இல்லை, கையிலே கொஞ்ச நேரம் கறந்துக்கலாம்.
கையில கறக்கிறதா நான் சொன்னாங்க, கையில கறக்கிறதா மாதிரி எடுத்திருக்கோம். 4 காம்பு ஒரே பொசிஷனா இருக்குது பாருங்க.
ம் ம். ஓகே, அப்படியே கொஞ்சம் நடப்பாட்டுங்கண்ணா.
நல்ல மடி பாயிண்ட், இது மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்கி வருதுங்கண்ணா பாருங்க.
அப்படியே நடப்பாட்டுங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய மாடெல்லாம் வீட்டுக்கு செட் ஆகுமாண்ணா?
செட் ஆகும்ண்ணா, செட் ஆகும்.
செட் ஆகும்.
ஒரு வீட்டு தேவைக்கு தானேங்க. நம்ம என்ன ஒரு 20 மாடா வச்சு பார்க்க போறோம், ஒரு 4 மாடு வச்சு பார்க்குறோம்.
ம்.
எதனால இந்த மாடு நோக்கி வரோம்னா நம்ம சின்ன சின்ன மாடெல்லாம் கொடுத்துட்டு ஒரு 2 மாட்டுக்கு சமமான மாடை ஒன்று எடுத்து அதை பராமரிக்கிறீங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு நம்ம தட்டை எடுத்து போட போறோம், அதுக்கு சாணியால போறோம், அதுக்கும் பால் கறக்க போறோம், அதுக்கு நம்ம மெயின்டெனன்ஸுக்கு ஆளை போட போறோம்.
ம்
அதுவே நாம 4 மாடு பாத்துக்கிறதுக்கு ஒரு 2 மாடு பாத்துக்கிறதுக்கு சமம் இல்லைங்களா? தீனி மட்டும் தானே சேர்த்தி போட போறோம்.
ம்
கறவையில ஜாஸ்தி கிடைக்குது இல்லையா? இப்போ 2 மாடு நமக்கு மெயின்டைன் பண்றது எப்படிங்க, ஒரே மாடு மெயின்டைன் பண்றது எப்படிங்க?
ம்.
இப்ப நம்ம 8 மாடு வச்சுங்கிறதுக்கு 4 மாடு வச்சிருந்தாவே சமமாயிருங்க.
ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் ஒரு மாட்டுக்கு 2 மாடு சமங்க.
இந்த வாரம் வந்து எல்லாம் பெரிய மாடை எடுத்திருக்கீங்க போல.
ஆமாண்ணா, எல்லாமே ஒரு ஈத்து மாடை தான் பார்த்து எடுத்தங்கண்ணா. ஒரு 2வது லாக்டேஷன் தான் பார்த்து எடுத்தோம்.
ஓகே.
ஒரு மொதக்கண்ணு மட்டும் ஒரு 3 மாடு எடுத்திருக்குங்கண்ணா.
சரி சரி.
இந்த வாரம் வந்தவங்க அப்படி கேட்டாங்க, எனக்கு ஈத்து மாடை எடுத்து கொடுத்துங்க, ஒரு 2வது லாக்டேஷன்ல இருக்கட்டும், கறவை எங்களுக்கு மெயினானு கேட்டாங்க.
ம்
அதனால இந்த வாரம் எடுத்தது எல்லாமே கறவைத்தன்மை அதிகமா இருக்கிற மாடு மட்டும் தான் எடுத்திருக்கோம். இது வரைக்கும் 20 கீழே எடுக்கலைங்க.
ம்.
25, 22, 23, 25 மேலதான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு சிந்தி மாடு மட்டும் தான் 18 லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ
ஏன்னா நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாதுங்க, நீங்க வீடியோல பார்த்தாவே தெரியுங்கண்ணா. நீங்க நேர்ல பார்க்கணும். நல்லா மடி பொசிஷன் இருக்குது, நல்லா வால் இறக்குங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க.
இன்னும் நல்லா மடி வைக்குமா?
இன்னும் வைக்கணும், 10 நாள் டைம் இருக்குதுங்க.
ஓகே ஓகே. இன்னும் லூஸாக தான் இருக்கு போல மடி.
மடி லூஸ்லாம் இருக்குது, லூஸ் பாயிண்ட் இருக்குது.
Okay okay.